தமிழக வெற்றி கழகத்துக்கு இன்றையிலிருந்து சனி பிடிச்சிருச்சு. ஏழரை நாட்டு சனி இல்லை, அது பதினஞ்சு வருஷ சனி. சனி போய் அங்க பிடிச்சிக்கிச்சு. இப்போ அந்த சனி யாருன்னு சொன்னா அதிமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்ட, ஓரங்கட்டப்பட்ட, கோபி சட்டமன்ற தொகுதி மக்களால் புறக்கணிக்கப்பட்ட செங்கோட்டையன் தான் அந்த சனி. அந்த சனி போன பக்கம் விளங்குமா? ஏற்கனவே அந்த சனியை வச்சுக்கிட்டு எடப்பாடி அவர்கள் தடுமாறிட்டு இருந்தார். என்னைக்கடா அந்த சனி நம்மளை விட்டு போய் தலைன்னு பார்த்துக்கிட்டு இருந்தார். கரெக்டா அந்த நேரம் பார்த்து அந்த கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையத்துல விவசாயிகளினுடைய மா ஒரு நன்றி தெரிவிக்கும் கூட்டம் நடக்கிறப்ப இந்த சனி அன்னைக்கு விலகுச்சுங்க. விலகின பிற்பாடு எடப்பாடி நிம்மதியா இருக்கிறார், போய் தொழலான்னு சொல்லி. இருந்தாலும் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருந்தான். கொஞ்சம் அந்த செங்கோட்டை, அந்த செங்கோட்டைங்கிற சனி அதிமுகவில் ஒட்டிக்கிட்டு இருந்தது. இந்த சனி விலகல் எங்க நடந்ததுன்னா, எல்லாம் திருநள்ளாறு போனா சனி விலகுமாங்க இல்லையா, இங்க தேவர் குரு பூஜையில போய் சனி விலகிருச்சு. அங்க போய் இந்த சனி ஓபிஎஸ் சனியும் டிடிவி சனியும் சசிகலா சனியும் எல்லா எல்லா சனியும் ஒன்னா சேர்ந்தது. இதை எடப்பாடியார் பார்த்தார். சரி, இதுதான்டா சமயம், எல்லா சனியும் முடிச்சு விட்டுலான்னு சொல்லி ஏற்கனவே மூணு சனி கிட்ட சேர்த்திக்கல அவர் முடிக்கு விட்டாரு. இவன் செங்கோட்டையன் மட்டும் இருந்திருந்தா தொலைஞ்சாண்டா செங்கோட்டையன் சொல்லி எடப்பாடியார் அடுத்த நாளே உன்னை அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டார். நீக்கணுன்னையும் உனக்கு அந்த கோபியை கொந்தளிச்சுதா? கோபியில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரனே செங்கோட்டையன் போனா சந்தோஷப்பட்டு இருந்தானு ஊருக்குள்ள. இவனால வளர்க்கப்பட்ட அந்த ரேவதி தேவி, அவர் நகர்மன்ற தலைவர் நினைக்கிறேன், அவரு இந்த பிரித்தானியா கணேஷ், இவங்கெல்லாம் வந்து செங்கோட்டையனுக்கு ஆதரவாளராக இருந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாம் உங்களை எதிர்த்தான். அந்த அளவுக்கு நீங்க வந்து அவங்களுக்கெல்லாம் என்ன நன்றி விசுவாசமா செஞ்சிருந்தா உங்களுக்கெல்லாம் வந்து நன்றியோட இருந்திருப்பான். உங்களால் பலன் பெற்றவனை விட அங்க பாதகம் அடைஞ்சவன் தான் நிறைய பேர் இருக்கிறான். பேருக்கு நான் வந்து ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைன்னு சொல்லிச்சு, ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில நீ ஒரு ஐம்பது பேர்த்துக்கு நல்ல சொல்லி ஒரு வாழ்க்கையில தரத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்க முடியும், கொடுத்துருப்பீங்களா செங்கோட்டையன் அவர்களை? நீங்க எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்ச வண்டி பார்க்கலாம் பார்க்கலாம்னு சொல்லி போட்டு எல்லாம் நீங்க எங்க போய் நீங்க திருப்பதியில எவ்வளோட கூத்து கொட்டம் அடிச்சதுனால தானே வந்து ஜெயலலிதா உங்களை பதவி விட்டு நீக்கி விட்டுது. இப்ப விஜய் கட்சிக்கு போனீங்கன்னா அங்க போனாலும் அதே நிலைமை தான் வரும் உங்களுக்கு. இப்ப என்னன்னா, விஜய் கட்சிக்கு போனதுனால இந்த திரிஷாவும் கீர்த்தி சுரேஷும் ஜாக்கிரதையா இருக்கணுங்க. ஏன்னா செங்கோட்டையனுடைய ராசி வந்து அப்பேற்பட்ட ராசி. கடைசியில இந்த திரிஷா வெற்றி கழகம் அது செங்கோட்டையும் போய் சேர்ந்த சனியால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல க்ளோஸ் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு இமேஜ், தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு இமேஜ் இதனால் வரலும் இருந்தது. ஒரு பத்து சதவீத வாக்குன்னு சொல்லி ஒரு இமேஜ் இருந்தது. அந்த வாக்கை கெடுத்து குட்டிச்சே ஒரு பண்ண போயிருக்கிறார் அந்த செங்கோட்டையன் அவர்கள்.
கட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தில் இருக்க கட்சியில் இருக்கக்கூடிய ரசிகனாவது ஒரு கட்சியில் இருக்கிற உறுப்பினராவது செங்கோட்டையன் வருகையை கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் பேர் வரவேற்கவில்லை. தனிக்காட்டு ராஜாவா நாம் இருந்துகிட்டு இருக்கிறப்ப இடையில கொண்டாந்து சேர்த்தி இருக்கிற தலைவர்னு சொல்லி இன்னைக்கு அங்கங்க ஊர்ல பூரா முணுமுணுத்துக்கிட்டு இருக்கிறார். அதனால அவங்கெல்லாம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்கு விஜய் அவர்களுக்கு கட்சியினுடைய சரிவை தன்னைத்தானே யானை தன் தலையில மண்ணவாரி போட்டுக்கிட்டது மாதிரி சேர்த்துக்கிட்டார். வேற ஏதோ கட்சி ஊருக்குள்ள வந்து ஒரு நல்லவனை கூட்டிட்டு வந்து சேர்த்து இருந்தீங்கன்னா பரவாயில்லப்பா, நல்லவன் கட்சியில வந்து அவரு மா ஒரு மாநகராட்சியில் ஒரு பெரிய பதவியில் இருந்தாங்க, ஒரு எம்எல்ஏவா இருந்தாங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த கையூட்டு வாங்க லஞ்சம் வாங்காதவெல்லாம் ஊர்ல எம்எல்ஏ நல்லவன் நல்லா இருக்கிறான். அவனை கூட்டிட்டு வந்து நீங்க கட்சிகளை சேர்த்திருந்தா உங்களுக்கு கட்சிக்கு பெருமை. மானங்கட்டு மரியாதை கட்டு இந்த செங்கோட்டையனை கூட்டி கூட்டு வந்து நீங்க சேர்த்திக்கிறீங்களே, உங்களுக்கு சனியினுடைய ஆட்டம் ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு அந்த ஆரம்பிச்சதுக்கு இது யாரு மூலியமா போய் அவர் அங்க சேர்றதுக்கு போனாங்கிறதுக்கு இந்த ஆதவர்ஜனை கேட்டிருப்பாங்க, இவங்களே ஆதவர்ஜினி கேட்டிருப்பாங்க, ராஜ்மோகனுக்கு ஐஆர் ராஜு, நிர்மல்குமார் எல்லாத்தையும் ஆனந்த புஸ்ஸி ஆனந்தெல்லாம் கேட்டு கேட்டிருப்பாங்க. ஆனால் கேட்டிருந்தா எல்லாம் சேர்த்தி குட்டிச்சவர் பண்ணி அந்த தமிழக வெற்றி கழகத்தை முடிச்சு கட்டிட்டாங்க. இப்போ தமிழக வெற்றி கழகம்ங்கிறது இனி தடுமாற போகின்ற கழகமாகத்தான் இருக்கும். அதுக்கு காரணம் செங்கோட்டையனுடைய வரவு. நீங்க என்னமோ செங்கோட்டைய ஒரு இருபத்தஞ்சு பழைய எம்எல்ஏ கூட்டிகிட்டு வர்றான், ரிட்டையர் ஆன எம்பி கூட்டிட்டு வர்றான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? எல்லாம் இவன் வயசோட சேர்ந்த ஒரு எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிற கல்டுகளாக தான் கட்சிக்கு வரும். அதெல்லாம் போய் ஊர்ல நேரத்தில் நின்று இருந்தா தனிப்பட்ட முறையில சுயேட்சை என்னன்னா அந்தந்த ஊர்ல வந்து ஒரு வார்டு கவுன்சிலராக நின்று ஜெயிச்சிருந்திருக்கணும். எல்லாம் கட்சி விட்டு அண்ணா திமுக நீக்கப்பட்ட அவளை செல்லா காசுங்க. ஓபிஎஸ் என்னென்னமோ பண்ணி பார்த்தாரு, ஒண்ணுக்கும் முடியல. தினகரன் தனியா கட்சி வச்சுட்டு குக்கரை வச்சுட்டு சோறு வேகமா வேகமான வந்தாக்கு குக்கர் விசில அடிக்கல. சசிகலா அது பெங்களூர்ல இருந்து வந்ததுக்கு பிற்பாடு வந்து ஏதோ நாட்டை திருத்துற நின்று பா பின்னால பொறுத்திருந்து பாருங்க கிருத்திருந்து பாருங்க அப்படின்னு சொல்லி போட்டு அது ஜெயலலிதா வீட்டுக்கு முன்னாலேயே அம்மா மாளிகை கட்டிக்கிட்டாங்க, அங்க போய் படுத்துக்கிச்சது. இப்ப இடையில அந்த மூணு பேரு முடிக்குட்டு இருந்த நிலைமையில செங்கோட்டையனை கழட்டி விட்டு உட்பட நாலு பேரும் சேர்ந்து என்னமோ நாட்டை தீர்த்துற மாதிரி போனாங்க. ஆனா என்னாச்சு, செங்கோட்டையனுடைய அரசியல் வாழ்வு அதிமுக அஸ்தமனம் ஆகி போச்சு. இப்ப தாவேக்காவில மட்டும் செங்கோட்டையனோட வாழ்வு என்ன ஒசந்துருமாங்க? நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாக குழு தலைமை உறுப்பினரா தலைமை இதை ப பதவி கொடுத்துட்டா மட்டும் உங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொண்டை மரியாதை கொடுத்துருவானா? அவெல்லாம் வந்து எம்ஜிஆருடைய தொண்டர்கள் வேற, விஜயனுடைய தொண்டர்கள் வேற, ரசிகர்கள் வேற. விஜயனுடைய ரசிகர்களுடைய எண்ணம் நேர்மையா இருக்கிறவனை கட்சிகளை சேர்த்தவன் சொல்லி போட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ நேர்மையா இருக்கிறாங்கிறத வந்து இதுவரையிலும் கிடையாது.
அதிமுகவில் இருக்கக்கூடிய ஏதோ போனா போன்னு எடப்பாடி ஒரு பதவி கொடுத்தவங்களுக்கு வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பதவிக்கெல்லாம் அதுக்கு காரணகர்த்தாவா இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. தானே அவர் திசை நோய்க்கு கும்பிடு போட்டு படுத்து தூங்கினா தான் உனக்கு தூக்கம் வரும். அவர் வர்ற முப்பதாம் தேதி கோபியில் ஒரு பெரிய ஒரு கூட்டம் நடத்துறாரு. அந்த கூட்டம் நடத்துறதுக்கு உனக்கு பிடிக்கல, அதனால தமிழ்நாடு முழுக்க ஒரு பேசும் பொருளா பண்றோன்னு சொல்லி போட்டு அது நான் அங்கிருந்து வந்தேன்னு சொல்லி சென்னையில வந்து ஒரு ரெண்டு நாளா படுத்துக்கிட்டு ஒரு பரபரப்பு ஏற்படுத்தி விட்டீங்க. நீங்க முப்பதாம் தேதி அன்னைக்கு அங்க வந்து பாருங்க, கோபியில வந்து பாருங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. நீங்க நீ முப்பதாம் தேதி அன்னைக்கு அந்த ஊருக்குள்ள போறதுனாக்கா உனக்கு ஒரு நாள் ஆகுமியா? அந்த அளவிற்கு கூட்டம், அந்த அளவிற்கு கூட்டம் வந்து கோபியில தமிழகத்தில் இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சேராத கூட்டம், வரலாறு காணாத கூட்டம் கோபியில சேரப்போகுது. நீங்கெல்லாம் வந்து அவன் விஜய் காசு கொடுத்து கூட்டியாந்தானாங்கிறான். இதெல்லாம் தானா சேர கூட்டம் வரும் பாருங்க, தானா சேர்ற கூட்டம். ஏன்னு கேட்டா ஒரு பெரிய எதிரி, ஒரு பெரிய எதிரி அதிமுகவை காட்டி கொடுத்த துரோகி, உங்க பரம்பரை புத்தி, அந்த துரோகியை கண்ண கட்சியிலிருந்து போயிட்டா அப்படிங்கறக்காக வேண்டி எல்லாம் அங்க வந்து கோஷம் முழக்கமிடுவான். அப்ப அங்க உட்காந்து உனக்கு இருக்கிற மறைமுகங்கள்லாம் வந்து கேட்டு பாருங்க. உங்களுடைய அரசியலினுடைய ஆட்டம் தமிழக வெற்றி கழகத்துல போய் சேர்ந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு சளி பிடிக்க வச்சுட்டீங்க நீங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில நீ நிர்மலா தாத்தா கிட்ட போய் உட்கார்ந்துட்டு அண்ணா திமுக வேட்டு வைக்க பார்த்தீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு, அங்க ஒன்றும் முடியல. அமித்ஷா போய் சந்திச்சிங்க, அங்க ஒன்றும் முடியல. உங்க நாள் வந்து ஒரு தொண்டர் பலம் இருக்கணும். ஒரு தொண்டு பலம் கூட இல்லைங்க உங்களுக்கு. தொண்டர் பலங்கிறது அறவே கிடையாது. தொண்டர் பலம் இருந்திருந்தா செங்கோட்டையனுக்கு அங்க சென்னையில போய் சேரான்னு சொன்னாக்கோ ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கணும், ஒரு லட்சம் பேர் கூடியிருக்கணும். கூடியிருந்தா தான் செங்கோட்டை கொங்கு நாட்டு சிங்கம், கொங்கு நாட்டு தங்கம் போய் அங்க கொக்கரிக்கலாங்க. உள்ளூர்ல விலை போகாத மாடு பனையூர்ல போய் படுத்துக்கிச்சு போ. உள்ளூர்ல விலை போகாது பனையூர் பண்ணையார்கிட்ட போய் இப்ப அடிமை. இப்ப என்ன அப்படின்னா கால் உழுவுற கலாச்சாரத்தை விஜய்க்கு பழக்கி விட்டு வந்துருவாரு அவரு. காலில் விழுகின்ற கலாச்சாரத்தை விஜய் அவர்கள் விஜய்க்கு கால் உழுவோன்னு இருக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துருவாரு பாருங்க. அங்க போய் அதுதான் நடக்கும். இப்போ ஜெயலலிதா வந்து ஒரு மரியாதை கொடுத்து கட்சியில் வச்சிருந்தது. ஜெயலலிதா கொடுத்து வச்சிருக்கிறப்ப என்னாச்சு, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து நீ கட்சியில நிக்க முடியல, நின்று இதாகி போச்சு. தொண்ணூத்தாறு நின்று தோத்தாச்சு. அதுக்கு பின்னால வந்த எலெக்ஷன்ல நின்னீங்க, உங்களுக்கு அந்த மந்திரி பதவி கொடுத்த ஜெயலலிதா கிடையாது. அதுக்கு பின்னால ரெண்டாயிரத்தி ப பதினொன்னுல வந்ததுக்கு பின்னாலதான் உங்களுக்கு வந்து எலெக்ஷன் நின்று ஜெயிச்சிங்க, அப்படியே சும்மா தான் இருந்தீங்க. பதினேழுல ஜெயிச்சோடனே எடப்பாடி அவர்கள் முதல்வரானாரு. முதல்வரானதுக்கு வேண்டி உங்க அவர் மூலியமா தான் உங்களுக்கு அந்த மந்திரி பதவி, இல்லைன்னா அப்படி எம்எல்ஏங்கிற பதவியோட தான் ஓட்டிகிட்டு இருந்திருக்கணும். நீ கட்சியில வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உன்னை மன்னிக்க மாட்டார், புரட்சி தலைவி எம் ஜெயலலிதா அவர்களும் மன்னிக்க மாட்டார்கள். ரெண்டு பேர்த்தினுடைய ஆவியும் உன்னை ஆட்டி படைக்கும். அந்த ஆட்டி படைக்கிறது உன்னை ஆட்டி படைக்கிறதும் இல்லாம அந்த சினிமா நடிகர் விஜய் அவர்களையும் விஜய் அவர்களுடைய கூட்டத்தையும் ஆட்டி படைக்கும். விஜய் அவர்களுடைய கூட்டம் இருக்குது இல்லையா, ஒரு இன்னர் சர்க்கிள், ஒரு அஞ்சு பேர் நடுவால் நிக்க வச்சுக்கிட்டு சுத்தியில நிக்க வச்சு சுத்தியில் நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த சர்க்கிளையும் புரட்சி தலைவருடைய ஆவியும் புரட்சி தலைவருடைய ஆவி ஜெயலலிதா ஆவியும் ஆட்டி படைச்சு உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை தமிழகத்துட்டே உங்களை முடுக்க போகுது, தமிழகத்திட்டே முடுக்க போகுது. அப்பதான் இந்த புஸ்ஸி ஆனந்துக்கும் நிர்மல் குமார் ஆல அர்ஜுனுக்கெல்லாம் செங்கோட்டையனுடைய ராசி என்னான்னு தெரியும். செங்கோட்டையனுடைய போக்கு போக போக உங்களுக்கு தெரியும். போற போக்குல அது இப்பொழுது உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. எலெக்ஷன் வர்றதுக்கு முன்னாலேயே உங்களை தமிழக வெற்றி கழகத்தில இருந்து தூக்கி வீசப்படுகின்ற நாள் வெகு தூரம் இல்லை. உங்களது நாட்கள் எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நன்றி, வணக்கம்.